أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم. கண்ணியத்திற்குரியவர்களே, தர்மம் அல்லாஹ் நமக்கு தந்ததிலிருந்து நாம் செலவு செய்வது, அந்த தர்மத்தின் மூலமாக ஏராளமான பலன்களை வல்ல ரஹ்மான் இம்மையிலும் மறுமையிலும் தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். மனிதன் பகிரங்கமாக தர்மம் செய்தாலும் மற்றவர்கள் பார்க்காத வண்ணம் ரகசியமாக தர்மம் செய்தாலும் அவனுடைய எண்ணங்களை பொறுத்துதான் அந்த தர்மத்தினுடைய பலன்களை அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். ரகசியமாக தர்மம் செஞ்சாதான் அவனுக்கு நன்மை கிடைக்கும். பலர்கள் பார்க்கக்கூடிய வகையில் தர்மம் செய்தால் அவனுக்கு நன்மை கிடைக்காது என்பதை நாம் முடிவு செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ்விற்கு தெரியும் அவன் எந்த மனோநிலையில் எதற்காக வேண்டி அவன் தர்மம் செய்கிறான் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவன். குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அன்பானவர்களே, தர்மம் செய்வதனுடைய சிறப்புகளை தாங்கிய குர்ஆனுடைய வசனங்கள் ஏராளம் இருக்கிறது. அப்படி இறை வசனங்கள் இறங்கிய பின்பு நாங்கள் எங்களுடைய முதுகில் மூட்டைகளை சுமந்து அதில் கிடைக்கும் கூலியை கொண்டு தர்மம் செய்பவர்களாக இருந்தோம் என்பதாக அபு மஸ்ஊத் உக்பா பின் அம்ரில் அன்சாரி அல் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. தர்மத்தினுடைய சிறப்புகளை அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொன்ன பின்பு அதனுடைய பலன்களை நன்மைகளை நாமும் பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் எங்களுடைய முதுகில் மூட்டைகளை சுமந்து அதில் கிடைக்கும் கூலியை கொண்டு தர்மம் செய்பவர்களாக இருந்தோம். ஒரு மனிதர் வந்தார், அவர் அதிகமான பொருட்களை தர்மம் செய்தார். அந்த நேரத்தில் சில பேர் இவர் பிறர் பார்ப்பதற்காக வேண்டி தர்மம் செய்கிறார் என்று கூறினார்.
மற்றொருவர் வந்தார், ஒரு மரக்கால் தானியத்தை தர்மம் செய்தார். அப்பொழுது சிலர்கள் சொன்னார்கள், இவரின் மரக்காலை விட்டும் அல்லாஹு தாலா தேவையற்றவனாக இருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவரெல்லாம் என்னத்தை போய் தர்மம் செய்தார்? இவருடைய தர்மத்தைனா அல்லாஹ் எதிர்பார்க்க செஞ்சான், இவருடைய தர்மமெல்லாம் தேவையில்லாதது என்று ஏளனமாக பேசக்கூடிய சிலர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் குர்ஆனுடைய வசனம் இறங்கியது. அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத்தி வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹுதஹும். அவர்கள் இந்த குறை சொல்லக்கூடிய முனாஃபிக்குகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், முஃமின்களில் தாராளமாக தர்மம் செய்பவர்களையும் இன்னும் தங்களுடைய உழைப்பை தவிர வேறு எதனையும் தானம் செய்வதற்கு காண மாட்டார்களே. அதாவது உழைத்தால்தான் கையில் காசு இருக்கும், அதை கொண்டுதான் தர்மம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஏழை ஏழை எளியவர்களையும் இவர்கள் குறை பேசி பரிகாசம் செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை பரிகசிக்கிறான். மேலும் நோவினை தரும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு என்பதாக ரப்புல் ஆலமீன் ஒன்பதாவது சூறாவில் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ மனிதன் பகிரங்கமாக தர்மம் செய்தாலும் அதையும் என்ன செய்யும் ஒரு கூட்டம் அதை கேலி பேசும். நாலு பேர் பார்க்கறதுக்காக வேண்டி இவர் செய்கிறாரு. ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி தர்மம் செய்யும்போது நம்முடைய நீயத்து, யா அல்லாஹ் எனக்கு நீ தந்ததிலிருந்து நான் செலவு செய்கிறேன், இதை பார்த்து நாலு பேர் அவங்களும் தர்மம் செய்யணும், அந்த சிந்தனையை நீ ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நீயத்து நம்முடைய உள்ளத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது நன்மையாக அமையும். ஆக உள்ளத்தில் உள்ளதை சாதாரணமாக மனிதன் அறிந்து கொள்ள முடியாது. அவன் தன்னை நினைத்து மற்றவர்களை பார்ப்பான். நாம் நாலு பேர் பார்க்குற மாதிரி தானே நாம் கொடுப்போம், இவனும் கொடுக்குறானே, இவனும் அந்த எண்ணத்தில் தான் கொடுப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், கேலி பேசுவான். அல்லது நாமெல்லாம் என்ன தர்மமாக செய்கிறோம், ஆனால் இவன் நாலு பேருக்கு மத்தியில் அவன் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் பெருமைக்காக வேண்டி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி அவனாக நினைத்து கொள்வான். அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய செயல்களின் தரத்தை நிர்ணயம் செய்கிறது என்கிற உண்மையை புரியணும். அது பகிரங்கமாக நாம் செய்யக்கூடிய தர்மமாக இருந்தாலும் சரி, ரகசியமாக செய்யக்கூடிய தர்மமாக இருந்தாலும் சரி, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நீயத்துகள், நம்முடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் விரும்புகின்ற அமைப்பில் அமைந்து விட்டால் நிச்சயமாக அதை கொண்டு நாமும் பலனடையலாம். நாம் யாருக்கு தர்மம் கொடுத்தோமோ அவர்களும் இன்ஷா அல்லாஹ் பலனடைவார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரியில் நாம் பார்க்க முடியும்.
ஒரு மனிதர் நான் தர்மம் செய்ய போகிறேன் என யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தில் வெளியே வந்தார். இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் தர்மம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வெளியே வந்தார். வந்தவர் இரவு நேரம் இருட்டாக இருக்குது. ஒரு மனிதனுடைய கையில் தான் கொண்டு வந்த செல்வத்தை கொடுத்துவிட்டு திரும்பிவிட்டார். அதிகாலை நேரம், மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க? யாரோ ஒரு மனிதர் நேற்று இரவும் திருடனுடைய கையில் செல்வத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த மனிதருக்கு இந்த செய்தி தெரிந்தபோது அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னார். அல்லாவிற்கே எல்லா புகழும். அல்லாஹ் தானே தீர்மானிக்கிறான். யாருக்கு ஒன்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொண்டு போய் சேர்த்து விடுவான். அதை நாம் தீர்மானிக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, மீண்டும் அந்த மனிதர் இன்று இரவு நான் இன்ஷா அல்லாஹ் தர்மம் செய்வேன் என்று நியத்து செய்தார். அதுபோல இரவு நேரம், இருள் சூழ்ந்த நேரம் வெளியே வந்தார். ஒரு பெண்ணிடத்திலே செல்வத்தை கொடுத்து விட்டு திரும்பினார். மறுநாள் காலையில் மக்கள்லாம் பேசினாங்க, யாரோ ஒரு மனிதர் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணிடத்திலே செல்வத்தை கொடுத்து விட்டார், தர்மம் செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதற்கும் அந்த மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவும் நான் தர்மம் செய்வேன் அப்படின்னு சொல்லி நியத்து செய்தார். அதுபோலவே இரவு நேரத்தில் அவர் வெளியே வந்தார். வந்தவர் ஒருவரிடத்திலே செல்வத்தை கொடுத்து விட்டு திரும்பினார். கண்ணியத்திற்குரியவர்களே, மறுநாள் அதிகாலை நேரம் மக்கள் எல்லாம் பேசினார்கள், யாரோ ஒரு மனிதன் செல்வந்தனிடத்திலேயே செல்வத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த மனிதன் கனவொன்று கண்டான். அந்த மனிதன் கனவு ஒன்று கண்டான். அந்த கன அந்த கனவிலே அவனுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் திருடனுக்கு கொடுத்த தர்மம் அவன் திருடுவதை விட்டும் அவனை தடுத்து விட்டது. சுபஹானல்லாஹ். நீங்கள் விபச்சாரிக்கு கொடுத்த அந்த தர்மம் அவன் விபச்சாரம் செய்வதிலிருந்து திருந்தி வாழ்வதற்கு வழிவகுத்து விட்டது. செல்வந்தனுக்கு கொடுக்கப்பட்ட தர்மத்தினால் அவன் படிப்பினை பெற்று அதனால் அவன் தனக்கு அல்லாஹ் வழங்கியவற்றிலிருந்து தர்மம் செய்வதற்கு காரணமாகிவிட்டது என்பதை அவனுடைய கனவில் செய்தி சொல்லப்பட்டது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்படுது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள் அது ரொம்ப முக்கியமானது. இரவில் தர்மம் செஞ்சால் என்ன, பகலில் தர்மம் செய்தால் என்ன?
நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருந்தால் அது நன்மையாக அமையும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நமக்கும் செல்வத்தை அதிகமாக கொடுக்கணும். நாம் பிறருக்கு அந்த செல்வத்திலிருந்து ஏழை எளியவர்களுக்கு, நலிந்தவர்களுக்கு, தேவை உடையவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நாம் கொடுக்கணும். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை தருவானாக. பொதுவாக யாசகம் கேட்பவருக்கு நாம் கொடுப்பது உண்டு. எத்தனையோ குடும்பங்களில் நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், நம்மளுடைய தெருக்களில் இருக்கலாம், நம்முடைய ஊரில் இருக்கலாம். தந்தை வசதியாக இருந்திருப்பார், பெரிய மா பெரிய வீடு, மாடி வீடு கட்டியிருப்பார். அவருடைய காலத்தில் செல்வாக்காக வாழ்ந்திருப்பார். ஆனால் பிள்ளைகளுடைய காலத்தில் கஷ்டப்படுவாங்க. சில குடும்பங்களில் வீடு பெருசாக இருக்கும், உள்ள ஒன்றும் இருக்காது. மற்றவரிடத்தில் கேட்பதற்கும் அவர்கள் வெட்கப்படுவார்கள். அது நம்முடைய சொந்தங்களில் கூட இருக்கலாம். அப்படி கேட்பதற்கு வெட்கப்பட்டு முடங்கி கிடக்கக்கூடிய தேவை உடையவர்களை அடையாளம் கண்டு தர்மம் செய்வதற்கிறதே, இது அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய தர்மம் என்பதை நாம் புரியணும். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா பிறரிடத்தில் தேவையாகாத வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. தேவை உடையவர்களுக்கு அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப தேவையை நிறைவேற்றுவதற்கு என்ன உதவிகள் தேவையோ அந்த உதவிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்து கண்ணியமான வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.